நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN four net channel, the complete news portal.
E M I அவகாசத்தை ரெண்டு வருஷங்கள் வரை நீட்டிக்க முடியும்னு உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு சொல்லியிருக்காங்க. ஸோ இது சம்மந்தமான சில தகவல்களை நம்ம பேசலாம். கொரோனா வைரஸ் தொற்றால் இந்திய பொருளாதாரம் மட்டுமில்லைங்க, உலக பொருளாதாரமே ரொம்பவே முடங்கி தான் இருக்குது. இந்தியாவில் வேலை வாய்ப்பை இழந்து பெரும்பாலான மக்கள் திண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ வேலை வாய்ப்பு இருக்கிற சமயங்களில் தங்களுடைய வீடுகளுக்கு தேவையான டிவி, ஃப்ரிட்ஜு, செல்ஃபோன் இந்த மாதிரியான ஆடம்பர பொருட்களை வாங்கியிருந்தாங்க இஎம்ஐயில். ஸோ அந்த இஎம்ஐ பணத்தை வந்து இன்றைக்கி கட்ட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அதாவது கொரோனா லாக்டவுன் பீரியடில் ஏப்ரல் மே மாதங்களில் இஎம்ஐ கட்ட அவகாசம் வழங்கப்பட்டுச்சு. இஎம்ஐ கட்ட அவகாசம் வழங்கினா கூட வட்டிக்கு மேலே வட்டியை வசூலிக்கிற நிலைமையில வந்து வங்கிகள் களமிறங்கினாங்க. ஸோ இதனை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடரப்பட்டு, ஸோ அந்த சமயம் உச்சநீதிமன்றம் மத்திய அரசை கண்டித்ததோட பதில் சொல்லணும்னு சொல்லியிருந்தாங்க. இந்த வழக்கு இன்னைக்கு விசாரணைக்கு வந்தபோது இஎம்ஐ அவகாசத்தை ரெண்டு வருஷங்கள் வர கூட நீட்டிக்கலாம்னு உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசும் ரிசர்வ் வங்கியும் பதில் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்நிலையில் வட்டிக்கு மேலே வட்டியை வசூலிக்கிற ரிசர்வ் வங்கியோட நடைமுறை குறித்து நாளை உரிய முடிவு எடுக்கப்படும்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.